يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن، ذلك أدنى أن يعرفن فلا يؤذين، وكان الله غفورا رحيما.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக நம் தினந்தோறும் ஒரு செய்தியை உங்களுக்கு வழங்கி வரோம்ல. அதுல இன்னைக்கு நம்ம முதல்ல அல்ஹம் சூராவின் விளக்கத்தை பார்த்து வந்துடும். அதை ஒரு நிப்பாட்டி கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு நிப்பாட்டி வச்சுட்டு இந்த சமகாலத்தில் நடக்கக்கூடிய குழப்பத்தை பத்தி நம்ம பேச வருகிறோம்ங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த தௌஹீது பேசும் அமைப்புகள் கூட என்ன செய்யறாங்கன்னா, பெண்களின் முகத்தை மூடி வெளியே போறது சரின்னு சொல்றாங்க. அதை நம்ம இப்ப தகுந்த ஆதாரங்களோட நம்ம நிரூபிக்கணும். பெண்கள் மூடுவது சரியா, முகத்தை மூடுவது சரியா, முகத்தை மூடாமல் இருப்பது, முகம் கைகளை மட்டும் வெளியே தெரியவிடுவது சரியா என்ற அந்த சட்டத்தை வந்து குர்ஆன் ஹதீஸ் மூலியமா தெளிவா விளங்கி கொண்டால்தான் நம்ம அதை நடைமுறைப்படுத்த முடியும். இப்ப இதுல நம்ம என்ன செய்யணும்னாங்க, இந்த குர்ஆன் ஹதீஸ் பேசுறாங்கல்ல, அந்த அமைப்புகளும் கூட இந்த பெண்கள் முகம் மூடுறதை தப்புன்னு சொல்றீங்களாப்பா, அதுக்கான ஆதாரத்தை கொடுங்கன்னு கேட்டா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மனிதனுடைய எல்லா ஆய்வுமா சரியா இருக்கும், அவரு தவறே பண்ண மாட்டாரா, அப்ப இதுல தவறு பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவங்க என்ன ஒரு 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 இதா இது எவ்வளவு சின்ன பிள்ளைத்தனமான வாதமா இருக்கு பாருங்க. ஒரு மனிதர் வந்து எல்லாமே சரியா சொல்வாரா, அதனால நம்ம இதை மறுக்கிறோம்னு சொல்றாங்க. இப்படியா சொல்லணும்? எப்படி சொல்லணும்? அவங்க இதுல வந்து இந்த விஷயங்கள்ல இவர் தவறு இழைச்சிருக்கிறாரு, அதனால இதன் அடிப்படையில இது தவறா இருக்குங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்லிட்டாருன்னா நம்ம ஈஸியா ஏத்துட்டு போறோம். சரி, இப்ப விஷயத்துக்கு வருவோம். இப்ப நம்ம குர்ஆனுடைய வசனம், இந்த பெண்கள் முகம் மூடுவது சரியா தவறா என்பது பார்த்தோம்னா, பெண்கள் வந்து முகத்தை மூடுவது தவறு என்பதுதான் இஸ்லாமிய நிலையா இருக்குங்க. குர்ஆன் ஹதீஸ் மூலியமா நம்ம எடுத்து பார்த்தோம்னா பெண்களை முகம் மூட சொல்லி எந்த ஒரு கட்டளையும் வரவில்லை. ஆனா அது ஒரு விஷயம் விளங்கிக்கிறணும், நபிமார்கள், நபியின் மனைவிமார்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு மாத்திரம்தான் திரை முகத்தை மூடிக்கொள்ள வேண்டும் என்பது தனி சட்டமா இருக்குது. அவங்க நபிமார்கள் மனைவிக்கு நிறைய தனி சட்டம் இருக்குங்க. அதுல ஒண்ணு, முகத்தை மூடாம முகத்தை மூடிக்கொள்ள வேண்டும், வேற யாரையும் கல்யாண திருமணம் முடிக்க முடியாது. ஏன்னா அவங்க உம்முல் மூமினின், மூமின்களின் தாயாக இருக்கிறதுனால அவங்க நபிக்கு அவங்க கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா அவர் வேற யாரையும் கல்யாணம் முடிக்க கூடாதுன்ற தடை சட்டம் இருக்குது. அதுல இந்த வரிசையில இதை பார்ப்போம். இந்த நம்ம பெண்கள், மூமினான பெண்கள் இருக்காங்கல்ல, அவங்க முகம் மூடுறதை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல 33:59 வசனத்தை சொல்றான். நபியே, உமது மனைவியருக்கும் உமது புதல்வியருக்கும் நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கும் முக்காடுகளை தொங்க விடுமாறு கூறுவீராக. அவர்கள் அறியப்படவும் தொல்லைப்படாமல் இருப்பவும் இது ஏற்றது. அல்லாஹ் மன்னிப்பவன் நிறைவேற்ற அன்புடையான இருக்கிறான். இதை நம்ம நேரடியா குர்ஆன்ல இருந்து தப்சீர் பண்ணியிருக்கோங்க. எந்த தர்ஜுமா எடுத்து பார்த்தாலும் இதுக்கு மாற்றமா இல்லை. அப்ப முக்கா யார் என்று அறியப்படுவதற்காக அவர்கள் முக்காடுகளை தொங்க விட்டுக் கொள்ள வேண்டும் என்று சொல்றாங்கல்ல, இதுல இருந்து நம்ம என்ன தெரிய முடியும்? எந்த ஒரு பெண்ணா இருந்தாலும் அவங்க வந்து வெளியே அறியப்படும் அளவுக்கு அவங்களுக்கு ஆடை இருக்கணும். அப்படித்தானே நம்ம இந்த சட்டம் எடுக்க முடியும், அது அப்படித்தான் நம்ம செயல்படுத்த முடியும். அப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்ன வாதம் வைக்கிறாங்கன்னா, எங்களுக்கு வெக்கமா இருக்கு வெளியே போக, முகத்தை கட்டுறது வெக்கமா இருக்குதான். அப்படிலாம் அல்லாஹ்வோட ஒரு சட்டத்தை கேலி கூத்தா ஆகவே ஆசையாது எந்த கட்டங்கள்லையும். அதனால் பெண்கள் வந்து முகத்தை காட்டித்தான் வெளியே செய்ய வேண்டும். சரி, வெளியே காட்டு வெளியே செல்லாதனால் ஏற்படும் கேடுகள் நிறைய இருக்குங்க. இப்ப உதாரணத்துக்கு நான் இருக்கிறேன், இல்லாட்டி யாரோ இருக்கிறாங்க. நம்ம இந்த காலகட்டங்கள்ல வாகனத்துல போகக்கூடியவ இருக்கிறோம், எங்க வேணா போக வேண்டியவரா இருக்கிறோம். அப்பெல்லாம் என்ன ஆகும்? அவங்க வந்து அவர்கள் மனைவிமார்கள் தான் கூட தான் போறாங்க அப்படின்று எதை வச்சு சொல்றது? முகத்தை மூடி அல்லாஹ் முகத்தை மூடக்கூடாது, நீங்கள் யாரை யார் என்று அறியப்பட வேணும்னு சொல்றான். அப்படி இல்லாம நம்ம முகத்தை மூடிக்கொண்டு போனோம்னா நம் மனைவிமார்கள் தான் கூட போறோம்னு எப்படி தெரிய முடியும்? அது போக நம் வேற யாரா முகம் மூடி விட்டு யாரு கூட வேணாலும் போலாம் இல்லையா? வேற நம்ம வீட்டு பெண்கள் வேற யார், நம்ம தெரிஞ்ச பெண்கள் வேற யாரு கூட போக மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? இந்த காலகட்டங்கள் அப்படித்தானே இருக்குது. அப்ப இந்த வழிகேட்டின் வாசலை இஸ்லாமிய சட்டம் எப்போதும் திறந்து விடாதுங்க. தெளிவா நம்ம சொல்லணும். அது போக இப்ப நம்ம வாழும் காலகட்டங்கள்ல இந்த மற்ற நமக்கு இஸ்லாத்துக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள் என்ன செய்யறாங்க? அவங்களுக்கு இப்ப இஸ்லாத்துக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு சட்டமா சொல்றாங்க. இவங்க பெண்கள்லாம் நடிமைத்தனமா இருக்கிறாங்க, அவங்க முகத்தை கூட மூடி போறாங்கன்னு சொல்றாங்க. அது போக அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த சமூக விரோத செயலில் ஈடுபட்டு அவர்கள் இஸ்லாமிய சாயம் பூசுவதற்காக அவர்கள் பெண்களுக்கே முகமூடிகளை போட்டுவிட்டு அதை அவங்க அந்த சமூக விரோத செயலில் ஈடுபட்டு விட்டு நமக்கு நம் மீது முஸ்லீம்கள் நம்பிக்கை கொண்டவர்கள் மீது பழி போடுறாங்கல்ல. இந்த மாதிரி வாசல்களை இஸ்லாமிய மார்க்கம் திறந்து விடுமா? அல்லாஹ்வின் சட்டம் வந்து இதெல்லாம் எதிராக இருக்காதா? இந்த அடிப்படையை கூட விளங்காம பெண்களை முகம் மூடுகிறதுக்கு அனுமதிக்கவே கூடாது. ஆண்கள் யாருடைய கட்டுப்பாட்டுல அவங்க இருக்கிறாங்களோ அவங்க பெண்களை வந்து முகம் மூடுவதற்கு அனுமதியே அளிக்கக்கூடாது. அப்படிப்பட்ட தீவிரமா அமுல்படுத்த வேண்டிய சட்டம் இஸ்லாமிய சட்டம் கேது. ஆகவே அல்லாஹ்வின் அடியார்களே, இன்றைக்கு இது போகும். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நாட்கள்ல முகம் மூடக்கூடாது என்பதற்கான தெளிவான சான்றுகளோட நான் உங்களை சந்திக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.